இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் திருநாள். இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு ஒம்பது நாற்பத்தி ஏழு வரை உத்திராட நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு திருவோண நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷம் ராசி நண்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய கண்ணோட்டங்களில் மாறுபாடு ஏற்படும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் பிறக்கும். நண்பர்கள் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். புதுமையான சில விஷயங்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று சாந்தம் வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரம் விருப்பங்கள் நிறைவேறும். பரணி நட்சத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். வேலை சார்ந்த பொறுப்புகள் அதிகரிக்கும். கூட்டாளிகளிடமிருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். ஆரோக்கியம் குறித்த சில ஆலோசனைகள் கிடைக்கப்பெறும். பழைய விஷயங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். மொத்தத்தில் இன்று திறமை வெளிப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீஷம் நட்சத்திரம் சோர்வு ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். புதிய அணுகுமுறையால் நினைத்ததை முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்புகள் உயரும். மொத்தத்தில் இன்று சஞ்சலம் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் ஆதாயம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். புனர்பூசம் நட்சத்திரம் மதிப்புகள் உயரும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லவும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். பேச்சுகளில் அனுபவம் பொறுமையும் வெளிப்படும். மொத்தத்தில் இன்று உழைப்பு மேம்படும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். ஆயில்ய நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, மனதளவில் சில தயக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். கருத்துகளுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான மதிப்பினை உருவாக்கும். மொத்தத்தில் இன்று வளம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் தயக்கங்கள் நீங்கும். பூரம் நட்சத்திரம் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் மதிப்பினை மேம்படுத்தும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, விடாப்படியாக செயல்பட்டு நினைத்த சில பணிகளை முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியால் அலைச்சல்கள் ஏற்படும். வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகும். வியாபார போட்டிகளை சமாளிப்பதற்கான பக்குவம் பிறக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று சிக்கல் நிறைந்த நாள். உத்திர நட்சத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரம் பக்குவம் பிறக்கும். சித்திரை நட்சத்திரம் ஆரோக்கியத்தில் கவனம். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வேலையாட்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். எதிலும் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் பற்றிய புதிய தேடல்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் புரிதல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். விசாக நட்சத்திரம் வாய்ப்புகள் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிகராசி நண்பர்களே, நண்பர்களிடத்தில் ஆதரவுகள் மேம்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் சில மாற்றம் ஏற்படும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். விவசாய பணிகளில் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள்.
விசாக நட்சத்திரம் ஆதரவுகள் மேம்படும். அனுசம் நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசி நண்பர்களே, பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். தாய் வழி உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான சில ஆலோசனைகள் கிடைக்கும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். சமூக கல்விகளில் ஆதரவான சூழல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பாசம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரம் மேன்மை உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். மகரம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலிலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். சஞ்சலங்களால் மனதளவில் சோர்வுகள் ஏற்படும். செய்தொழிலில் சில மாற்றமான சூழல் அமையும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். கடன் விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். மொத்தத்தில் இன்று விரயம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். திருவோணம் நட்சத்திரம் சோர்வுகள் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரம் ஆலோசனை வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இறை வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிய பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். தம்பதிகளுக்கு இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். கூட்டாளிகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய நபரின் அறிமுகங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று பகை விலகும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் எண்ணம் ஈடேறும். சதயம் நட்சத்திரம் வேறுபாடுகள் மறையும். புரட்டாதி நட்சத்திரம் அறிமுகங்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மீனம் ராசி நண்பர்களே, நெருக்கமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்துச் செல்லும் உடைமைகளை கவனம் வேண்டும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று குழப்பம் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.